ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது தமிழ் ஆண்ட்ராய்ட் காலேஜ். தெரிந்து கொள்வோம், பரிந்து கொள்வோம். திருப்பூர்லேருந்து விக்னேஷ். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பர் அப்ளிகேஷனோட இருக்கிறேன். என்ன அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா Zoobe. Zoobe இந்த அப்ளிகேஷன் தான் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி இந்த அப்ளிகேஷன் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நண்பர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் நம்ம பார்த்தீங்கன்னா வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி சென்ட் பண்ணுறோம் பார்த்தீங்களா. அதே மாதிரி இந்த அப்ளிகேஷன் மூலயமா நம்மளுடைய வாய்ஸ் வந்து ஒரு கேட்டோட வாய்ஸ் மாதிரி சேஞ்ச் பண்ணி நம்ம அதை எடிட் பண்ணி நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம எந்த மாதிரி வாய்ஸ் மெயில் பண்ணணுமோ அந்த மாதிரி நம்ம ஃப்ரெண்டுக்கெலாம் நம்ம எடிட் பண்ணி ஷேர் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அப்ளிகேஷன் பற்றி பார்ப்போமா? ஃபஸ்ட்டு இந்த அப்ளிகேஷனுக்குள்ளே போய்க்கிறீங்க. இந்த அப்ளிகேஷனுக்குள்ளே போனது உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். இந்த மாதிரி வந்தோடனே கீழே பாருங்கள், ஃபோட்டோ கொடுத்துருக்கு பார்த்தீங்களா. இந்த ஃபோட்டோ வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஃபோட்டோ வச்சுக்கலாம். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரைட் சைடு பாருங்கள், அம்புக்குறி போட்ட மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. லெஃப்ட் சைடு ரைட் சைடும் நீங்கள் வந்து ரைட் சைடு அம்புக்குறி வந்து இப்படி டச் பண்ணுறீங்க. டச் பண்ண உங்களுக்கு இப்படி ஸ்டில் மாறும், இந்த ஃபோட்டோஸ் வந்து மாறும். இதில் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். இப்படி வச்சுக்கிட்டு இப்போ நான் வந்து இந்த ஃபோட்டோ வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வச்சுக்கிட்டு கீழே பாருங்கள், ப்ளஸ் மாதிரி போட்டு ஒரு ரெட் கலர் ரவுண்டாக கொடுத்துருக்கு பார்த்தீங்களா. அதையும் நீங்கள் வந்து கிளிக் பண்ணுறீங்க. கிளிக் பண்ணோன்னே இப்போ வந்து நீங்கள் வந்து வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணுறீங்க. உங்களுக்கு எந்த மாதிரி பேசி நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணணுமோ அந்த மாதிரி நீங்கள் வந்து வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி நீங்கள் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணுறோம். இப்போ பாருங்கள், சாம்பிளுக்காக நான் ஒரு வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணுறேன் பாருங்கள். இந்த கீழே ரெட் கலராக போட்டு ரவுண்டாக கொடுத்துருக்கு பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணோன்னே உங்களுக்கு டைம் ஓடும். அந்த டைம் அந்த 30 செகண்ட் டைம் ஓடும். அந்த டைமுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து என்ன பேசணுமோ அந்த அந்த வாய்ஸ் நீங்கள் வந்து பேசி ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சாம்பிளுக்காக நான் பண்ணுற பாருங்க. Hi friends, how are you? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்தோடனே அந்த 30 செகண்டுக்கு நீங்கள் ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து கம்மியாகவே ரெக்கார்ட் பண்ணிட்டேன். சரிங்களா? இப்போ பாருங்கள், இதை வந்து கீழே பாருங்கள், ஒரு ப்ளூ கலர் பெட்டி மாதிரி பெருசாக போட்டு அதில் கண்டினியூ கொடுத்து பார்த்தீங்களா, அதையும் நீங்கள் வந்து கிளிக் பண்ணுறீங்க. கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி லோட் ஆகும். லோட் ஆன உடனே இதை லோடான முடிஞ்சோடனே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு டெமோவாக ப்ளே ஆகும். ஆட்டோமேட்டிக்காக அதுவே ப்ளே ஆகும். வெயிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லோட் ஆகிட்டு இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், அதுவாக லோட் ஆகி அதுவாக உங்களுக்கு ப்ளே ஆகும். உடனே உடனே ப்ளே ஆயிரும். பட்டு ஓகே பாருங்க,
Hi friends, how are you?
பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணணுன்னா நீங்கள் வந்து இதை வந்து உங்கள் மெமரி கார்டுக்கு வந்து, அதாவது உங்கள் கேலரிக்கு வந்து நீங்கள் வந்து சேவ் பண்ணிக்கிறீங்க. எப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே பாருங்கள், என்டர் your title நிகர்னு கேட்குது பார்த்தீங்களா? அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நேம் போட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ ஒரு ஷாம்பிளுக்காக நான் ஒரு நேம் போட்டேன் பாருங்க. சும்மா ஷாம்பிளுக்காக சும்மா போட்டேன் பாருங்க. சும்மா ஷாம்பிளுக்காக ஹாயின்னு போட்டிருக்கேன் பாருங்கள். கொடுத்தோன்னே நீங்கள் டன் கொடுத்துருங்க. டன் கொடுத்தோன்னே கீழே பாருங்கள் ஷேவ்னு கேட்குது பார்த்தீங்களா? அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி ஷேவ் பண்ணிக்கிட்டீங்க. இந்த கிளிக் பண்ணோன்னே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி லோடுன்னு காட்டும். சரிங்களா? இந்த மாதிரி லோடிங் காட்டும். இந்த லோடிங் ஃபுல்லானதும் உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு உங்களுடைய கேலரிக்குள்ளே வந்து ஷேவ் ஆயிரும். சரிங்களா? அப்புறம் நீங்கள் வந்து அந்த வீடியோவை எடுத்து நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து சேவ் டு ஆல்பம் வந்துச்சு பார்த்தீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் இன்னொரு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இன்னொரு சூப்பர் ஆப்ஷனு. உங்களுக்கு வந்து இந்த ஃபோட்டோஸ் தான் உங்களுக்கு வந்து எடிட் பண்ணணுங்கிறது கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய ஃபோட்டோஸ் இருக்குது. இங்கே மேலே பாருங்கள், ரைட் சைடு பாருங்கள், மேலே பாருங்கள் ஒரு சின்ன படம் கொடுத்துருக்கு பார்த்தீங்களா? சின்னதாக ஒரு வண்டி மாதிரி. அந்த படத்தை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கிறீங்க. கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு இப்படி வந்துடும். இப்படி வந்தோடனே மேலே பாருங்கள் நியூன்னு இருக்குது பார்த்தீங்களா? அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கிறீங்க. கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு இந்த மாதிரி ஃபோட்டோஸ் வரும். இதில் பார்த்தீங்கன்னா 50க்கு மேற்பட்ட ஃபோட்டோஸ் வரும். சரிங்களா? இது வந்து உங்களுக்கு எந்த ஃபோட்டோஸ் பிடிச்சிருக்குதோ அதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கிறீங்க. இப்போ வந்து ஷாம்பிளுக்காக நான் ஒரு ஃபோட்டோ கிளிக் பண்ணுற பாருங்க. நான் வந்து இந்த கிறிஸ்மஸ் ஃபோட்டோ வந்து கிளிக் பண்ணுற பாருங்க. இது கிளிக் பண்ணோன்னே உங்களுக்கு இப்படி வந்துடும். இப்படி வந்தோடனே இந்த மேலே பாருங்க ஒரு ரெட் கலர் பெட்டி மாதிரி போட்டு ஃப்ரீன்னு கொடுத்துருக்கு பார்த்தீங்களா? அதையும் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கிறீங்க. கிளிக் பண்ணோன்னே உங்களுக்கு இந்த மாதிரி லோட் ஆகும். இந்த மாதிரி லோட் ஆனோடனே யூஸ் நவுன்னு கேட்கும். நீங்கள் வந்து மீண்டும் அதை வந்து கிளிக் பண்ணிக்கிறீங்க. கிளிக் பண்ணோன்னா உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக இது இப்படி வந்துடும். சரிங்களா? இதில் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச ஃபோட்டோவை நீங்கள் வச்சுக்கலாம். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அப்ளிகேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ண உங்களுக்கு சிரமமாக இருந்தால் எங்கள் வீடியோவுக்கு மேலே லிங்க் எடுத்துருப்போம். அந்த லிங்க் மூலிமா நீங்கள் ரொம்ப ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? மேலும் இந்த அப்ளிகேஷன் பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் எங்கள் வீடியோவுக்கு மேலே எங்கள் கான்டாக்ட் நம்பர் இருக்கும். அந்த கான்டாக்ட் நம்பர் மூலிமா நீங்கள் 24 ஹவர்ஸ் எப்போ வேணாலும் வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு அருமையான ஒரு அப்ளிகேஷன் சந்திக்கிறேன். நான் விக்கி.